ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடு வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் அரச்சலூரில் நவரசம் ஸ்கூலுக்கும் ஆப்போசிட்டில் பார்த்தோம்னா ஹவுஸ் வந்துட்டு ரீசேலுக்கு அவைலபிளாக இருக்குது. 3712 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 10,600 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. Ground floor, first floor and second floor அவைலபிளாக இருக்குது. 10 EB connection இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தோம்னா ஒரு வீடும், ஃபஸ்ட் ஃப்ளோரில் 4 வீடும், செகண்ட் ஃப்ளோரில் 4 வீடும் அவைலபிளாக இருக்குது. ரெண்டல் இன்கம் பார்த்தோம்னா மாதம் 60,000 வாடகை வந்துட்டுருக்கு. இந்த பில்டிங்கோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே ஸ்க்ரோல் ஆகிட்டுருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers. Hello friends, இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த பில்டிங் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் மூலக்கவுண்டன் பாளையத்தில்.